என்ன அண்ணாமலை லண்டன்ல உட்காந்துட்டு அப்பாலஜியா? இது என்ன அப்பாலஜி அது? எழுதுறாரு, இந்த மாதிரி அந்த வீடியோ லீக் ஆனதுக்காக நான் ரொம்ப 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 வருத்தப்படுறேன். இந்த மாதிரி ஐயோ பிரைவசி பிரீச் ஆயிடுச்சு. இது என்ன பிரைவேட்? என்ன பிரைவசி? என்ன பிரைவசி? ஃபினான்ஸ் மினிஸ்டரும் உங்க வானத்து எம்எல்ஏவும் உட்கார்ந்து இந்த ஆளை மிரட்டு மிரட்டு மிரட்டி ஸ்ரீனிவாசன் அவர்களே அப்படி போட்டு நல்லா பன் கொடுக்குறீங்களே ஐயோ, எங்களை தான் கிரீம் பன் சாப்பிடாம விட்டீங்க. நாங்கள் தான் ஜிஎஸ்டி போட்டு கிரீம் பண்ணே எடுக்கிறது இல்லை, இப்போ பன் மட்டும் வாங்கிக்கிறோம். நல்லா பண்றியா? எவ்வளோ இன்சல்ட் இது, இது எவ்வளோ இன்சல்ட்டிங்கா இருக்கு தெரியுமாங்க தமிழ் மக்களுக்கு, எஸ்பெஷலி ஃபார் கோயம்புத்தூர். எவ்வளோ இன்சல்ட் இது. என்ன சொன்னார் மனுஷன்? ஒன்றும் பெருசா சொல்லவே இல்லை. நீங்க எப்படி விதவிதமான ஒரு ஜிஎஸ்டி போட்டு குழப்பறீங்களே மக்களை, அது எவ்வளவு கன்ஃபியூஷன் பண்ணுது. அவர் ஜிஎஸ்டி எடுங்க கூட சொல்ல, ஒரு ரேட் கொண்டு வாங்க அவ்வளவுதான் சொன்னார் மனுஷன். அதுக்கு உட்கார வச்சு நிக்க வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு, அந்த மன்னிப்பு மேல இவர் ஒரு மன்னிப்பு அண்ணாமலை. என்ன மன்னிப்பு அது? வீடியோ லீக் ஆயிடுச்சான் அதுக்காக மன்னிப்பான். ஏன் கேடி ராகவன் வீடியோலாம் லீக் ஆனதுக்காக மன்னிப்பு கேட்கல, இந்த வீடியோ மட்டும் லீக் ஆனதுக்கு மன்னிப்பு கேட்கிற அண்ணாமலை சேட்டுக்குட்டி. பட் ஆனா இப்ப அண்ணாமலையிலிருந்து வெளியே வருவோம். நிர்மலா சீதாராமன் அம்மா, நீ தன்னவே ஊர்க்கா மாமி சொல்லிக்கிற, ப்ளீஸ் சொல்லாத, ஊர்க்கெல்லாம் எங்களுக்கு பிடிக்கும் சரியா, அப்படி சொல்லாத மாமி. இப்ப என்னன்னா எவ்வளவு அரகன்ஸ், அந்த அரகன்ஸ் இருக்குல்ல, உன் வீடு ஃபுல்லா அரகன்ஸ் வச்சுக்கோ, நாட்டு மேல திணிக்காத. உன் அரகன்ஸ் நாட்டு மேல திணிக்கிறனால நாங்கெல்லாம் ரொம்ப பாரத்துல இருக்கோம், ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், புரிஞ்சுக்கோ. நீங்க இல்ல எவ்வளோ ஒரு அரகன்ஸ்ல ஒரு சின்ன ஒரு சஜஷன் கொடுத்தது, அவர் கேள்வியும் கேட்கல, ஒரு சஜஷன் கொடுக்குறாரு, ஈக்குவலா கொண்டு வாங்க, ரொம்ப பவ்யமா ரொம்ப அப்படி ஒரு தன்மையில பேசுறாரு மனுஷன். அவர் நிக்க வச்சு மன்னிப்பு கேட்டியே, மன்னிப்பு கேட்கறது நிக்க வச்சு உட்கார வைக்கிறது எப்படி வேணா அது விட்டுருங்க. மன்னிப்பு எதுக்கியா கேட்கணும்? பெரிய லபக் தாஸ் நீங்க bjp னாவே. தெரிஞ்சுக்கோங்கயா, திருந்துக்கோங்க. கோயம்புத்தூர் மக்கள் இப்பாச்சும் திருந்துக்கோங்க, மானம் போது. நிர்மலா சீதாராமன் நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லுது கேளுங்க. மாமி இங்க கோயம்புத்தூர்ல ஏதோ மீட்ல சொல்லியிருக்கு என்னன்னா, 50 கோடி மக்களுக்கு, இந்தியா பாப்புலேஷன் 150 கோடி வச்சுக்கோங்க, அதுல 50 கோடி மக்களுக்கு முத்ரா லோன் கொடுத்துருக்காங்களாம். நானா சொல்ல, அந்த அம்மா பார்த்து ரெஃபர் பண்ணி ஸ்லிப் ஆஃப் the டங்கும் இல்ல, பார்த்து சொல்லுது, நம்பர்ஸ் எல்லாம் பார்த்து பேட்ல பார்த்து சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் என்ன சொல்லுது மாமி, தமிழ்நாடு பாப்புலேஷன் 8 கோடி, அதுல 5 கோடி மக்களுக்கு வந்து முத்ரா லோன் அக்கவுண்ட் இருக்கான். அது எப்படி? ஒன்றும் புரியல. 5 crore Mudra accounts இருக்கான். ஓகே, கோயம்புத்தூருக்கு மட்டும் 20 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்களா Mudra loan? Coimbatore city population 30 lakhs நினைக்கிறேன். 20 lakh Mudra loan accounts இருக்கான். ஐயோ, இது கோல்மாலா, இது என்னன்னு தெரியல. அந்த வீடியோ மட்டும் பார்த்துக்கோங்க நீங்களே.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.